On July first, um, our executive board completed the fourth review under uh, the E F F arrangement with uh, Sri Lanka. And this provided Sri Lanka with uh, three hundred fifty million dollars uh, to support its economic policies and reforms. And it also
கடந்த ஜூலை முதலாம் திகதி எமது நிறைவேற்று சபை இலங்கையுடன் ஒப்பந்தத்தின் கீழ் நான்காம் கட்ட மீளாய்வை பூர்த்தி செய்ததை நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். இதன்போது இலங்கைக்கு அதன் பொருளாதார கொள்கைகள் மற்றும் மறுசீரமைப்புக்காக ஒத்துழைப்புக்கென நாம் முன்னூற்றி ஐம்பது மில்லியன் டாலர்களை வழங்கினோம். இதுவரை சர்வதேச நாணய நிதியம் ஒன்று தசம் ஏழு நான்கு பில்லியன் டாலர்களை இலங்கைக்கு நிதி உதவி வழங்கியுள்ளது. இலங்கை நீடிக்கப்பட்ட கடன் மறுசீரமைப்பு வேலை திட்டத்தில் தொடர்ச்சியாக கவர்ச்சிகரமான முன்னேற்றத்தை அடைந்துள்ளது என்பதை என்னால் கூற முடியும். பணவீக்கம் குறைந்த மட்டத்தில் உள்ளது. அரசாங்க பக்கம் வருமானத்தை ஈட்டும் வேலைத்திட்டம் மேம்பட்டு வருகிறது. அந்நிய செலாவணி கையிருப்பு தொடர்ந்தும் அதிகரித்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நெருக்கடியின் பின்னர் பொருளாதார வளர்ச்சி நூற்றுக்கு ஐந்து வீதம் வரை அதிகரித்துள்ளது. இது சுட்டிக்காட்டத்தக்க அளவு வெற்றியாகும். வரவு செலவு திட்ட வருமானம் மொத்த தேசிய உற்பத்தி வீதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நூற்றுக்கு எட்டு தசம் இரண்டு வீதமாக இருந்து தற்போது பதிமூன்று தசம் ஐந்து வீதமாக மேம்பட்டுள்ளது. இங்கு குறிப்பிடத்தக்க அளவு அதிகரிப்பாகும். எனினும் தொடர்ந்தும் இதனை முன்னெடுத்துச் செல்ல வேண்டும். கடன் மறுசீரமைப்பு செயற்பாடு அநேகமாக பூர்த்தி அடைந்துள்ளது. ஒட்டுமொத்த வேலைத்திட்டத்தின் செயற்திறன் சாதாரணமாக மிகவும் வலுவாக உள்ளது. அரசாங்கம் வேலைத்திட்டத்தின் நோக்கங்களுக்காக அர்ப்பணிப்புடன் உள்ளது. அடுத்த ஐந்தாவது மீளாய்வு குறித்து கூற வேண்டியது என்னவென்றால், ஐந்தாவது மீளாய்வை மேற்கொள்வதற்கு நாம் இப்போதிருந்தே இலங்கையின் நடவடிக்கைகளை தயார்படுத்தியுள்ளோம். நமது குழுவினர் இலங்கை அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றார்கள். நடவடிக்கை நிறைவடைந்தவுடன் அது குறித்து எமது குழுவினர் உத்தியோகபூர்வமாக அறிவிப்பார்கள்.
Um, I won't say more other than to say that, you know, of course, the team will uh, communicate uh, at the end of, of the mission.